ஆவடி திருவள்ளூர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்த ஓரணியில் தமிழ்நாடு முகாம் மூலம் திருவள்ளூர் மத்திய மாவட்டத்தில் 3,38,000 பேர் புதிய உறுப்பினர்களாக திமுகவில் இணைந்துள்ளனர். ஆவடி தொகுதியில் 2,14,492 பேர், ஆவடி பூந்தமல்லியில் 3,38,161 பேர் புதிய உறுப்பினர்களாக இணைந்துள்ளனர். நாடு முழுவதும் 68,000 வாக்குச்சாவடிகளில் உறுதிமொழி ஏற்பு கூட்டங்கள் நடைபெற்றது. செப்டம்பர் 17 மற்றும் 20, 21 அன்று முப்பெரும் விழா மற்றும் தீர்மான கூட்டங்கள் நடைபெற உள்ளன. நிகழ்ச்சியில் அமைச்சர் சாமுநாசர் பேசுகையில், கட்சியை விமர்சித்து வளர முடியும், திமுக ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் அனைவருக்கும் தெரியும், பிரபலங்கள், கலைஞர்கள் தமிழர் அடையாளத்தில் பாராட்டப்பட வேண்டும் என்றும் கூறினார்.
ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை கடந்த ஜூன் 1 அன்று தொடங்கப்பட்டது. தொடங்கிய நாள் முதல் தமிழ்நாட்டில் மண், மொழி, மானத்தை காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வோடு இல்லந்தோறும் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று அன்பு கட்டளை பிறப்பிக்கப்பட்டு, அந்த அடிப்படையில் நம்முடைய திருவள்ளூர் மத்திய மாவட்டத்தில் உள்ளடங்கிய ஆவடி தொகுதி, பூந்தமல்லி தொகுதி, ஆவடி தொகுதியிலும் பூந்தமல்லி தொகுதியிலும், ஆவடி தொகுதியில் மொத்தம் 457 பூத்து இருக்கு. மொத்த வாக்குகள் வந்து 4,60,408. இதில் 40% இலக்குன்ற போது 1,84,163 பேரை சேர்க்கணும். ஆனால் பொதுமக்களை முன் வந்து எங்களையும் சேர்த்து கொள்ளுங்கள், உறுப்பினர் ஆக்குங்கள்னு சொல்லி சொன்ன அதன் அடிப்படையில் 40% சேர்க்க வேண்டிய இடத்தில் அதையும் மிஞ்சி 1,84,163 வாக்குகள் சேகரிக்க வேண்டிய இடத்தில் இருந்து 2,14,492 வாக்குகளை உறுப்பினர்களை அன்றைக்கு தானாக வந்து சேர்ந்திருக்கிறாங்க. 2,14,492. இது வந்து 40% என்றால் அதனுடைய 40% பார்த்தீங்கன்னா சேர்த்தது வந்துன்னா 167, 116.47% ஆவடியில் மட்டும் சேர்த்துருக்கிறோம். தலைமை சேர்க்க சொன்னதோட மாண்பு தமிழக முதல்வர் ஆணையிட்டதை விட பொதுமக்களாக வந்து சேர்ந்தது பார்த்தீங்கன்னாக்கா 16.47% அதிகமாக சேர்ந்துருக்கு. அதே மாதிரி பூந்தமல்லி தொகுதி, பூந்தமல்லி தொகுதியில் பூத்து வந்து நான் 397 பூத்து. அதில் மொத்த வாக்குகள் வந்து 3,86,823.
40% இலக்கு சேர்க்கணுன்னாக்கா 1,54,729. ஆனால் அதற்கு மேலே தானாக வந்து சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை விட ஏறக்குறைய 10,000க்கு மேலே சேர்ந்துருக்கிறாங்க. 1,66,669 பேர் வந்து அதில் சேர்ந்துருக்கிறாங்க. ஆக நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை விட 7.71% அதிகமாக சேர்த்துருக்குறோம். ஆக ஆவடியிலையும் பூந்தமல்லிலையும் பார்த்தீங்கன்னா சேர்ந்த குடும்பங்கள் 1,42,532 குடும்பங்கள் நாங்கள் சேர்ந்துருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு மகத்தான மாபெரும் வெற்றியாகத்தான் இது ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம். இல்லந்தோறும் போய் நாங்கள் எது இந்த வீட்டில் 1ஆம் நம்பர் வீட்டில் சேர்க்குறப்போ 2வது நம்பர் வீட்டுக்காரங்க எங்களை சேருன்றாங்க, 3ஆம் நம்பர் வீட்டுக்காரர் எங்களை கூப்பிட்றாங்க, இன்வைட் பண்ணுறாங்க, வாங்க எங்கள் வீட்லையும் சேர்த்துட்டு போங்க அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பெண்களாக அங்கே இருக்கின்ற ஆண்களாக முன் வந்து எங்களால் உறுப்பினரை சேர்த்து சொல்லுன்ற அந்த அடிப்படையில் தான் இந்த இலக்கு 30ன்றது 40 ஆச்சு. 40ன்றது பார்த்தீங்கன்னாக்கா அந்த விழுக்காடை தாண்டி அவங்க சேர்த்த விட அதிகமான வாக்குகளை சேர்க்கின்ற காலகட்டத்திற்கு நாங்கள்லாம் போயிருக்கோம். அவங்க மக்களுடைய எதிர்பார்ப்பு எங்களையும் சேர்த்துங்க. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த வாக்குகளை எல்லாம் சேர்த்துருக்குறோம். ஆக ஆவடி தொகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 86,850 குடும்பங்களை சேர்ந்த சுமார் ஏற்கனவே நான் சொன்னது போல் 2,14,492 பேர் வந்து சேர்ந்துருக்காங்க. பூந்தமல்லியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 55,682 குடும்பங்களை சேர்ந்த 1,66,669 பேர் சேர்ந்திருக்கிறாங்க. என ஆவடி பூந்தமல்லியில் சேர்த்து 884 பூத்துகளில் 1,42,532 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் சுமார் 3,32,161 பேர் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட உள்ளனர். ஆக மண்மொழி மானங்காக்க மாண்பு தமிழக முதல்வர் எடுத்த இந்த நிகழ்வு மகத்தான மாபெரும் வெற்றி அடைந்து ஒவ்வொரு இல்லத்திலும் உறுப்பினராக சேர்க்கின்ற அளவிற்கு அவர்களாக முன் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வுகளை சிறம்பட நாங்கள் நம்முடைய மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த ஒட்டுமொத்த நம்முடைய மாவட்டத்திலையும் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலையும் சேர்த்துருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர் ஒட்டுமொத்த மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா 111.91% சேர்த்துருக்கோம். 111.91% தமிழ் மொத்த மாவட்டம் ஃபுல்லாக. நான் சொன்னது முதல்ல மத்திய மாவட்டம். இப்போது மத்திய மேற்கு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திருத்தணியில் 330 பூத்து, திருவள்ளூரில் 296 பூத்து. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சேர்த்தது வந்து 111.91% மேற்கு மாவட்டத்தில், திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி. பொன்னேரியில் வந்து 113 பூத்துகளும் கும்மிடிப்பூண்டியில் வந்து 330 பூத்துகளும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய மாண்பு தமிழக முதல்வர் சொன்னதை விட நாங்கள் 111.34% வாக்குகளை நாங்கள் சேர்த்து முதன்மை இடத்துல பெற்றிருக்கிறோம். ஆக இந்த வெற்றி பயணம் மீண்டும் தொடரும்.
தேர்தல் வாக்குறுதிகள் வந்து பெரும்பாலும் தமிழக முதல்வர் நிறைவேற்றுகிறார் சொல்லியிருக்கீங்க. ஆனா நேற்று தேர்தல் பிரச்சாரத்தில் விஜய் வந்து முக்கால்வாசி தேர்தல் வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றலைன்னு பட்டியலிட்டு குற்றம் சாட்டினார்.
யாரே
விஜய், தவெக தலைவர் விஜயோட
கொள்கை பிடிப்பு இல்லாதவங்க, அவங்களுக்கு கொள்கை பிடிப்பு கிடையாது. அவங்க கட்சியினுடைய இது என்ன, கொள்கை என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, கொள்கையை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஒரு முறை கூட்டம், அது கொண்டு ஒட்டுமொத்த கும்பலுக்கும் புத்தி இல்லைன்னுவாங்க. அது மாதிரி அவர் எதுவும் மேடையில் பேசுன்றதுக்காண்டி சினிமாவில் நடிச்சிருந்த மார்க்கெட் போனதுக்கப்புறம் இன்றைக்கி வந்திருக்காரு. மார்க்கெட் போனதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு அரசியலுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து தேவையில்லாமல் அவர் தெரிஞ்சு புரிஞ்சு சொல்லணும். அரசியலை பற்றி அவருக்கு என்ன தேவை? கொள்கை இது வரைக்கும் அவங்க கொள்கையை அறிவிச்சாரா? முதல்ல அவருடைய கட்சியினுடைய கொள்கையில் அறிவிக்க சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். அதை விட்டு அவர் சொல்கிறாரு என்ன அர்த்தம்?
அவரோட கூட்டத்தில் திமுக தொடர்ந்து வந்து அவர் வந்து குற்றம் சாட்டுறாரு. திமுக வந்து மக்கள் விரும்பல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது எப்படி சார் பாக்குறது?
திமுகவை திட்டினாதான், திமுக குறை சொன்னாதான் வளர முடியுன்றது அனைத்து கட்சியும் தெரியும். அனைத்து கட்சியும் அதை செய்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம கூட்டணி கட்சிகளுக்கும் தெரியும், நம்ம அவங்களுக்கும் தெரியும் அவங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் நடைமுறைப்படுத்திருக்காங்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால். மற்ற மாநிலங்களுக்கு பார்க்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் 12, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12வது விழுக்காடு, நம்ம 12 விழுக்காடு சிங்கிள் டிஜிட்ல இருந்தோம், 07ல இருந்தோம். 07ல இருந்து இன்னைக்கு வந்து 12 விழுக்காடு நம்ம வந்து உயர்ந்திருக்கிறோம்னா அது நம்ம கொடுத்த குறிப்பு கிடையாது, யாரும் மத்திய அரசு கொடுத்த குறிப்பு. மத்திய அரசினுடைய இதுல என்ன பண்றாங்கன்னா 12 விழுக்காடு நம்ம இன்னைக்கு உயர்ந்திருக்கோம்னா சாதாரண பொருளாதாரத்தை உயர்ந்திருக்கணும். பெண்கள் இன்னைக்கு 41% பெண்கள் வந்து இன்னைக்கு பணிக்கு போயிட்டு இருக்காங்க. இங்கே தான் தமிழ்நாட்டில் தான் 41% பெண்கள் போறாங்க, பணிகளுக்கு போறாங்க, அவங்க பணிகள் இன்னைக்கு செய்திருக்காங்க. வடநாட்டில் இருக்கவங்களாம் இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு காலகட்டத்தில் பல இந்தியாவில் வந்து கல்ஃப் கண்ட்ரிஸ் போனது உண்டு, இந்தியாவில் வந்து சிங்கப்பூர், மலேசியா பல நாடுகளுக்கு சென்று வேலைவாய்ப்பை தேடி போனது உண்டு. ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே தேடி வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கால் சிட்டி ஆயிடுச்சு. ஒட்டுமொத்த பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பல விதமான ஈர்ப்புகளை மாண்பு தமிழக முதல்வர் தன் தேர்தல் கால வாரத்தில் சொன்ன மாதிரி உலகத்தில் இருக்கின்ற அனைத்து பல பல விதமான செல்வந்தர்களை, பல விதமான தொழிலதிபர்கள்லாம் ஈர்க்கப்பட்டு முதலீடுகள்லாம் இங்கே கொண்டாந்துருக்கிறோம். இப்போ கூட அன்றைக்கி இன்னைக்கு சென்னை சுற்றி இருக்கின்ற பகுதியில், அது குறிப்பாக நம்முடைய புறநகர் பகுதியில் ஸ்ரீபெரும்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பொட்டல் காடாக இருந்தோம். இன்றைக்கெல்லாம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எத்தனை தொழிற்சாலைகள், கார் தொழிற்சாலைகள், ஒன்று, அது மாதிரி செல்போன் தொழிற்சாலைகள், எத்தனை தொழிற்சாலைகள். இவ்வளவு காரணம் யார்? அன்றைய தினம் நம்முடைய தொழில்துறை அமைச்சராக இருந்த மாண்புமிகு அண்ணன் மாறன் அவர்கள் கொண்டு வந்த திட்டம். அந்த மாண்புமிகு கலைஞர் அவர்கள் அன்றைக்கி உள்ளே கொண்டாந்து விட்டாங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கி மாண்பு தமிழக நிறைவேற்றி அனைத்து தொழிற்சாலை ஒரு இன்னும் சொல்ல போனால் திருமதி ஜெயலலிதா அவர் முதலமைச்சர் அந்த வேல்ஸ் வேகன் கம்பெனிக்கு வந்தது, தமிழ்நாட்டுக்கு தான் வந்தது. தமிழ்நாட்டுக்கு அவர் விரும்பினாங்க. பிளசண்டான மாநிலம் இந்தியா உலகத்தில் எதிரானாக இந்தியா இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் வரணும் எல்லா ஈர்ப்பு எல்லாருடைய தொழிலதிபர்களும் இங்கே வரணும்னு விரும்புகிறாங்க. அந்த அடிப்படையில் வேல்ஸ் வேகன் ஜெர்மன் கம்பெனி ஒரு மொத்த பேனாவோ பென்சிலோ தயாரிக்கக்கூடிய கிழக்காசிய நாடுகள் தான் யூஸ் அண்ட் த்ரோ தான். ஆனால் ஜெர்மன் ப்ராடக்ட் மட்டும் யூஸ் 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 திருப்பி பெண்ணு கூட பெண்ணில் இருக்க நிப்பு கூட திருப்பி திருப்பி யூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி வந்து ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப தரமாக இருக்கும். அப்படியேப்பட்ட ஜெர்மன் கம்பெனியாக இருக்கக்கூடாது வேல்ஸ் வேகன். அந்த வேல்ஸ் வேகன் இங்கே வந்து இப்போ அவங்களை யாரும் வரவேற்கல. அன்னைக்கு சிஎம் ஜெயலலிதா அந்த அம்மா முதலமைச்சர் இருந்தவங்க, ஆனால் வரவேற்கல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அன்னைக்கு சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக இருந்தார் ஆந்திராவில், உடனே அவர் கூட்டிகிட்டு போயிட்டார். நமக்கு வர வேண்டிய கம்பெனி தொழிற்சாலை அங்கே போயிடுச்சு. ஆனால் கலைஞர் அவருக்கு போய் என்னென்ன தொழிற்சாலைகள் ஸ்ரீபெரும்புதூர் வந்தது, இன்னைக்கு மாண்பு தமிழக முதல்வர் இன்னைக்கு தளபதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற போது என்னென்ன தொழிற்சாலைகள் நீங்கள் கொண்டாந்துருக்கிறாங்க, அது உங்களுக்கே தெரியும். கண்ணால் நீங்கள் பார்க்குறீங்க, ஊடகங்கள் உங்களுக்கு தெரியும்.
அந்த அவர் கூட்டம் கூட்டியிருக்கு பேசியிருக்காங்க. பிரச்சாரம் தேர்தல் என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாத்தையும் பார்த்தது தான். ஒவ்வொரு காலகட்டத்தில் நடத்தின போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஆட்சியில் இருக்கும்போது எல்லாரையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கு. ஆசிய ஜோதிய இந்திய பிரதமராய் இருட்ட மாணிக்கமாக இருந்த ஜவஹர்லால் நேரு அரசியல் பண்ணோம். தலையெல்லாம் மூளையெல்லாம் சிந்தனை, சிந்தனையெல்லாம் கடுவஞ்சனை என்று வர்ணிக்கப்பட்ட ராஜாஜி ஏற்று அரசியல் பண்ணோம். எம்ஜிஆர் தொப்பி அமுச்சு வச்ச ஒன் மேன் ஷோனாங்க, அவர் ஏற்று அரசியல் பண்ணோம். டெரர் பீஸ்னாங்க ஜெயலலிதா, அந்த மாதிரி ஏற்று அரசியல் பண்ணோம். எல்லாரையும் அரசியல் பண்ணிட்டு தான் வந்துருக்கோம். இது பணங்காட்டு நெறி, இயக்க ரீதியாக, அது கொள்கை ரீதியாக, இன்னும் சொல்லுவோம் அமைப்பு ரீதியாக இருக்கின்ற இயக்கம். மிசா காலகட்டத்தில் கொடுத்த கொடுமைகள்லாம் எந்த அளவுக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டேபிளாக நின்றுது. அதே மாதிரி தான் இப்போ எப்படியா போட்ட அசைவுக்கும் திமுக பணங்காட்டு நரிக்கெல்லாம் அஞ்சாது. எல்லாரையும் பார்த்துட்டு வந்தவங்க தான். இது ஃபேஸ் பண்ணோம், நேர்கொள்ளும். மீண்டும் 2026 ஏழாவது முறை திராவிட மாடல் ஆட்சி அமையும். மீண்டும் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி அமரில் அமர்வார். நீங்கள் அவர் ஒரு கலைஞனாக பாருங்கள். நீங்கள் பாஜக எம்பி அந்த எம்பி அவர் ஒரு கலைஞனாக பாருங்கள். கலைஞனை பார்த்து இங்கே எத்தனை ஆண்டு காலம் அன்னைக்கிளியில் ஆரம்பித்தவர், இன்ன வரைக்கும் மிகப்பெரிய புரட்சி பண்ணவர். எதில்? இசையில். அப்படியேப்பட்டவருக்கு நம்ம தமிழன் பாராட்டலாம் யாருங்க பாராட்டுறது? நமக்கு இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸே இல்லை. அதனால தான் நமக்கு இந்த மாதிரி தமிழை இன்றைக்கி தாழ்ந்து கிடக்கிறோம். அவர் பாராட்டு கூட நடத்துறதையோ ஐயா ராமதாஸ் வாழ்த்துலையோ தவறே இல்லையே. அவர் ஒரு தமிழன், இவர் ஒரு தமிழன், தப்பே ஒன்றும் இல்லையே. வாழ்த்துறது நியாயம் தானே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.